மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொடுக்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயன்ல பேசி வர மாயன் மயன் இந்த அளவுக்கு நகர்ந்திருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்க செய்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். தொடர்ந்து மாயன் மயன் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பதை போல ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இப்போ நான் சோழி பிரசனம் கூட பார்க்க இந்த நேரத்தில் பார்த்துட்டு இருக்கேன். அதாவது ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா பலமும் பலகீனமும் இயற்கை தான். அந்த பலமும் பலகீனமும் மன ரீதியாக உடல் ரீதியாக ஏற்பட செய்யக்கூடியதுதான். அதே மாதிரி நவ கிரகங்கள் தானே, நவகிரகங்களும் இறைவனால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆட்கள் தானே. அந்த வகையில் பார்க்கும்போது பலம் வாய்ந்த கிரகங்கள் ராகு கேதுவாகட்டும், குருவாகட்டும் அல்லது சனி பகவானாகட்டும், அந்த பெயர்ச்சிகள் நீண்ட காலமாக இருந்தாலும் கூட குறுகிய கால பெயர்ச்சியாக இருந்தாலும் கூட இந்த சூரியனுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியது. என்னுடைய அனுபவங்க, நவ கிரகங்களுக்கு தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்துல சூரியன். அதாவது தேவர்களுக்கெல்லாம் தலைவன் இந்திரன் இருப்பது போல நவகிரகங்களுடைய தலைவன் சூரியன் தான். அதனாலதான் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றெல்லாம் போற்றி புகழ்கின்றோம். இவன் மட்டும் நமக்கு பலம் வாய்ந்து இருந்து விட்டால் வெற்றி தான். பொதுவாக பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த விஞ்ஞானத்துக்கு முன்னாடியே விஞ்ஞானத்தை பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் பலம் குறைக்கும் பொழுது மழை மேகங்கள் திரண்டு மழை காலமாகத்தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கடல் அலைகளிலிருந்து புதிய புயல்கள் தோன்றி நீர் நிறைந்த காலமாகவே இருக்கக்கூடிய நீரால் சில விளைவுகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இந்த சூரியன் பலம் இழந்த காலத்துல தான். வருணன் உயர்ந்து சூரியனுடைய பலம் குறைகின்ற ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட அந்த சூரியன் பலம் இழந்த சூரியன், நீச நிலையில் இருந்த சூரியன் தன்னுடைய நீச நிலையிலிருந்து பலம் பெற்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த கார்த்திகை மாதம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 16/11/2024 காலை 7:16 மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டார். இவர் பெயர்ச்சி அந்த காலத்துல மற்ற கிரகங்களுடைய நிலை என்னன்னு பார்த்தோம்னா கார்த்திகை 1 சனிக்கிழமை, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு வக்ர நிலையை நோக்கி நகர்ந்திருக்கின்றார். குரு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபத்துல குருவோடு சந்திரனும் இருந்து குரு சந்திர யோகத்தை தருகின்றார். இந்த குரு சந்திர யோகம் என்பதை விட குரு சந்திர தோஷம் என்றே நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா குருவோடு சந்திரன் சேரும்போது அவ்வளவு சிறப்பாக நம்ம வந்து ஜாதகம் கேட்கிற மனசுல சில சங்கடங்களை தவிர்க்க வேண்டியதான் அந்த குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம் என்றெல்லாம் சொல்கின்றார்கள். ஆனாலும் கூட அதை வந்து சகடயோகம்னு சொல்லுவாங்க. சகடைனா சக்கரம். ஒரு சக்கரம் எப்படி சுத்துற மாதிரி இந்த காலகட்டத்துல, அதாவது மனிதனுடைய வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் வெற்றியும் தோல்வியும் கலந்தே இருக்கின்ற ஒரு நிலையைத்தான் குருவும் சந்திரனும் தருகின்றார்கள். அதே நேரத்தில் குரு பகவான் வக்ர நிலை அடைந்த ஒரு காலகட்டம். கடகத்துல செவ்வாய் வக்ர நிலை அடைந்திருக்கின்றார். கன்னியில பொறுத்த வரைக்கும் யோககாரகன் கேது, துலாமுல சூரியன் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். தனுசுல கலத்திரகாரகன் சுக்கிரன், விருச்சிகத்துல புதன், கும்பத்துல சனி வக்ர நிவர்த்தியான ஒரு அருமையான ஒரு காலகட்டம். கும்பத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். அதே நேரத்தில் பார்த்தா மீனத்துல ராகு பகவான் யோகக்காரன் என்று சொல்லக்கூடிய ராகு வந்துக்கின்றார். ஒரு கிரகம் இது எந்ததெல்லாம் நிலையில் இருக்கு அதை வைத்தே அந்த பயிற்சி சொல்ல வேண்டும். அந்த வகையில் இந்த சூரிய பயிற்சி எவ்வாறு இருக்கும் மீனராசிக்கு? மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் மீனராசி சந்திக்கிறார். மீனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானினுடைய ஏழரை சனியாக இருந்தாலும் கூட அவர் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். ஒரு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது இழந்ததை திரும்ப தரும். மனதில் நிலவி வந்த குழப்பமாகட்டும் பிரச்சனையாகட்டும் அது ஒரு முடிவு கட்டும். அதிலும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது மீனராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே சூரிய பிரசன்னம் சொல்கின்றது. அவரோடு களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அனுகூலமாக மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறையும். அதாவது சில பார்த்தீங்கன்னா அரசு துறையில வேலை செய்யறவங்களாம் கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் நிதானமா இருங்க. காரணம் என்னன்னா அந்த துறையில பலம் வாய்ந்த ஒரு கிரகம் இதுல செவ்வாய். அந்த செவ்வாய் பலமிழந்து இருப்பதனால பேசுகின்ற வார்த்தை உங்களுடைய செயல்பாடுகளை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சிறு தவறும் பெரிதாக மாறி வேலைக்கே உழை வைத்து விடும். கவனமாக இருந்து கொள்கின்ற ஒரு காலகட்டம். அரசு துறையில வேலை செய்தவர்கள் மன ரீதியா உடல் ரீதியா கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்றால் உங்களை நம்பியே இந்த உலகம் இயங்குகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது பொதுத்துறையில் இருப்பவர்களும் சற்று கவனமா இருக்கணும். ஏன்னா செவ்வாய் பலமிழந்து இருக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் தான் அந்த சூரியனுடைய பெயர்ச்சி. அதாவது புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை மட்டுமல்ல, பூமிக்காரகன் மட்டுமல்ல, அதிகாரம் படைத்த அரசு துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு அங்கீகாரத்தை தரக்கூடியவன் செவ்வாய். அவன் பலம் இழந்திருப்பது அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதனால கவனமா இருங்க. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்க ஒரு வீடு வாங்கினாலும் சரி வித்தாலும் சரி, ஒரு வீடு கட்டுவதற்கான புதிய முயற்சியில் ஈடுபட்டாலும் கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பலம் இழந்திருக்கின்றார். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று விரய சனியாக சஞ்சரிக்கிறார். கவலையே பட வேண்டாம். விரய செலவை சனி பகவான் சுப செலவாக மாற்றுகிற ஒரு அற்புதமான கட்டம். மனதில் ஒரு குழப்பங்க, அடி ஒரு பயம், நிம்மதி, என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி அமைந்து விட்டது என்று கலங்கிய ஆண் பெண் இருவரும் மீனராசி இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் நற்காலம் என்று சொல்வேன். கவனமாக, நிதானமாக, பொறுமையாக அடியெடுத்து வைத்து விட்டாலே இந்த காலத்தில் வெற்றியை நோக்கி நகர்வதுதான். மன ரீதியாக ஏற்படக்கூடிய ஒரு குழப்பம், மன ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு தரக்கூடிய ஒரு நிலையில குரு வக்ரம் அடைந்திருக்கின்றார். கவலையே பட வேண்டாம். குரு பகவான் வக்ரம் சென்று சஞ்சரிப்பதனால சில நெருக்கடிகள் வந்தாலும் கூட அந்த நெருக்கடிகளை படிப்படியாக குறைப்பதில் களத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, 18ஆம் தேதி மகர ராசிக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் செல்கிறார். லாபஸ்தானத்தில் வருகின்ற களத்திரகாரகன் சுக்கிரன் நற்பலன்கள் கிடைக்க செய்ய போகிறார். கவலையே பட வேண்டாம். குடும்பத்துல நிம்மதி, குடும்பத்துல புது வரவு, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இதில் தடைபட்டு போன சுப நிகழ்வுகளை எல்லாம் தடை நீங்கி படிப்படியாக முன்னேற்றத்தை நோக்கி நகரும். தந்தையின் பிள்ளைகளுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறைய போகின்றன. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலம் பெற்ற சூரியன், அதே நேரத்தில் வக்ர நிகதியான சனி, அப்பாவும் பிள்ளையும் அற்புதங்களை தரக்கூடிய ஒரு நற்காலம் இதுதான். ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு இந்த 30 நாட்கள் இதை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்களானால் அந்த வாய்ப்பை அவர்களே தருவார். எத்தனையோ வாய்ப்புகள் வாழ்க்கையில வருங்க. அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் தீர்மானித்து கைக்கொள்வதற்கான மனோநிலை, அந்த மனோநிலையை தரக்கூடிய ஒரு காரணம் தான் இந்த களத்திரகாரகன் சுக்கிரன். கவலையே பட வேண்டாம். 18ஆம் தேதி வக்ரம் அடைகின்ற செவ்வாய் வக்ரம் அடைவது சற்று உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை, கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கிரகம் ஒன்று உண்டுங்க. புதன் ராசிக்கு 9ஆம் இடத்துல பலமாக இருக்கின்றார். ராசிக்குரிய குரு வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட பெரிய பாதிப்புகள் எதுவும் வந்து விடாது. அதே நேரத்துல ஒரு நல்ல மாற்றம், தடைபட்டு போன உங்க எண்ணங்கள்ல ஒண்ணு நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலத்தில் அமையும். குரு பகவான் வக்கரம் அடைந்தாலும் கூட உங்கள் ராசியை கைவிட்டு விட மாட்டார், கவலைப்பட வேண்டாம். ஓரளவு உங்கள் சிரமங்களை குறைக்கத்தான் செய்வார். அதே நேரத்தில் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கின்றார். தேவையற்ற பகைகள் வந்து போகும், கவலையே பட வேண்டாம். வந்த பகைகளை எல்லாம் கண்மண் தெரியாமல் தலைக்கு வந்தது தலப்பையோடு போகும் என்பதை போல மாற்றம் தருவார். இதைத்தான் சொல்ல போகின்றேன். இந்த சூரிய பெயர்ச்சியில சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கின்றார். பகைகள் வேண்டாம். சின்ன சின்ன பகைகளும் சின்ன சின்ன அவமானங்களும் சின்ன சின்ன எரிச்சல் கோபம் வந்தாலும் கூட அதை அலட்சியப்படுத்தி விட்டு நகர்ந்து விடுங்கள். ஏன்னா சொல்லுவாங்க, ஒரு கிராமத்துல ஒரு பழமொழி, அற்புதமான பழமொழி, சூரியனை பாய்த்து நாய் குலைத்தால் யாருக்கு வலி என்று பார்த்தா இது ஒரு பெரிய தத்துவம் தாங்க. என்னுடைய அனுபவத்துல சின்ன வயசுல விளையாட்டா சொல்றோம். ஆனா நிகழ்காலத்துல பார்க்கும்பொழுது கதிரவன் அதாவது எதையுமே அலட்சியப்படுத்தி விடுவார். அதை தான் சூரியனுடைய நிலையை, சூரிய பகவானுடைய அஷ்டமஸ்தானத்திற்கு என்ற ஒரு நிலையை தெரிகிறது. சூரியனை பாய்த்து குலைக்கின்ற நாய்களை கூட பகைவர்கள் பேசுகிற வார்த்தைகளையும் அவமானங்களையும் நீங்கள் அலட்சியப்படுத்தி விட வேண்டும். அதே நேரத்தில் மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. கொஞ்சம் நிதானமும் பொறுமையா இருங்க. திருமணம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலியில சேலை விழுந்துருச்சுன்னா பாதிப்பு யாருக்கு? ஆக இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் கவனமா இருக்கணும். காரணம், என்னை பொறுத்தவரை செவ்வாய் பலம் இழந்திருக்கின்றார். அதே நேரத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் பகைகள் வேண்டாம். எந்த நிகழ்வு நடந்தாலும் கூட அந்த நிகழ்வுல கொஞ்சம் கவனமா இருக்கு. அதைத்தான் சொல்கின்றேன். குறிப்பா சொல்ல போனா ராசிநாதனே பலம் இழந்திருப்பதால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது பிரகஸ்பதி வழிபாடு.
குருவினுடைய வழிபாடு, குரு பகவானுடைய அருளை நீங்கள் பெறலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நாம் நம்முடைய வினைக்கேற்ற விளைவை தான் அனுபவிக்கின்றோம். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல முதன் முதலாக பிரகஸ்பதிக்கு 6 அடி உயரத்துல அற்புதமான ஒரு வடிவம் அவருக்கு சென்று ஒரு மஞ்சள் வஸ்திரத்தை சார்த்தி மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் மீனராசியை பொறுத்தவரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், ஒரு பொன் வைக்கிற இடத்துல ஒரு பூ வைக்கக்கூடிய நல்ல நிகழ்வை தரக்கூடியதுதான் இந்த சூரிய பெயர்ச்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.